வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். August மாதம் நான் என்ன அளவுக்கு வந்து நான் சேமிச்சிருக்கேன் அப்படின்றது பார்க்கலாம். ஏன் அப்படின்னா எனக்கு கொடுக்குற மாத செலவில் இருந்து நான் என்னால் வந்து எவ்வளோ சேமிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதில் எப்படியெல்லாம் சேமிச்சிருக்கேன் அப்படின்னா, செலவில் சேமிக்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். உண்டியல்ல அப்படின்னு சொன்னால் நான் சில்லறை காசு மட்டும் தான் போட்டு வச்சேன். எனக்கு ஒருத்தர் சொன்னது என்னென்னா, நீங்கள் உண்டியலில் சேர்த்து வைக்கிறீங்க, அதை மடித்து இப்படியெல்லாம் மடித்து இப்படி ரோல் பண்ணி போடுறதை விட நீங்கள் இந்த நோட்டுங்களை வந்து அப்படியே வச்சு பாருங்கள், உங்ககிட்ட வந்து அதிகமாக உங்களால் சேமிக்க முடியும். செலவுகள் வந்து நம்மளுக்கு விரைய செலவுகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, வீணான செலவுகள் அந்த மாதிரியெல்லாம் வராது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் இந்த மாதம் இப்படி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து எவ்வளோ இருக்குது என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் சில்லறை எல்லாம் கூட இதில் நான் காமிக்கிறேன். என்னுடைய மாத செலவில் வந்து நான் வந்து 20 ரூபாய் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்படி சேர்த்துருப்பேன் அப்படின்னு சொன்னால், நம்ம அப்புறம் சில்லறை காசுங்கெல்லாம் கொஞ்சம் இருக்குது. இது வந்து கடைக்கு போயிட்டு மீதம் ஆன காசுங்க தனித்தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் பர்ஸில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது உண்டியலில் சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அதில் என்ன வைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு சீக்கிரமாக காமிச்சிடுறேன். நான் இதில் முடி போட்டு வச்சுருக்கேன். ஏலக்காவும் ஒரு 3 ஏலக்காய், ஒரு 3 லவங்கம், ஒரு சின்னதாக வந்து ஒரு பச்சை கற்பூரம் வந்து வச்சுருந்தேன். அது வந்து அப்படியே இந்த ஸ்மெல் காற்றுல கரையுதுன்னு அது மாதிரி இருக்குது, அதில் இல்லை. இதை வந்து நான் சின்னதையாக இது மாதிரி முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து திரும்ப இந்த மாதம் எடுத்துட்டு வேறு கட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் என்ன இருக்குது அப்படின்னா, அதுக்கப்புறமா வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த குங்குமம் இருக்குது. அது மடித்து இதில் ஒரு இதில் மடித்து வச்சுருப்பேன். இதுதான் இருக்குது, இதில் தான் எடுத்து வச்சுருந்தேன். எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். 1000, 1200, 300, 2000 ரூபாய்க்கு வந்து 2000 ரூபாய்க்கு வந்து இன்னும் 10 ரூபாய் கம்மியாக இருக்குங்க. அவ்வளோதான் வந்து சேமிச்சிருக்கேன். இன்னொரு 10 ரூபா வந்து நான் போட்டுட்டு இது இந்த மாதம் இந்த காசில் என்ன வாங்க போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன். நான் வந்து இதை வந்து இந்த மாதிரி சேமிக்கிறது அப்படின்னா, செலவில் சேமிக்கிற காசை வந்து நான் திரும்ப செலவுக்காக எடுத்து வைக்க மாட்டேன். இது வந்து புதுசாக நம்ம ஏதாவது சேவிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது செய்வேன். என்ன வாங்குறேன் அப்படின்றது காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியும் என்னங்க கோல்டு தான் வாங்குவீங்க அப்படின்னு. ஏன்னா பெண் குழந்தை இருக்கிறவங்க வந்து இப்படியெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா. அதை வந்து ஒரு என்னால் முடிஞ்ச 1 கிராமு, அரை கிராமு, மில்லி கிராமு கணக்கில் தான் வந்து நம்ம வாங்கி வைக்கிறோம். அதனால் வந்து இதை என்ன வாங்குறேன் அப்படின்றத பார்க்கலாம். சரி, இது எப்படியெல்லாம் சேமித்தேன் அப்படின்றது பார்த்துடலாம்.
போட்டு செலவு செஞ்சதுனால எனக்கு வந்து 3000 ரூபாய் என்னால் சேமிக்க முடிஞ்சது. கண்டிப்பாக வேறு 2000 ரூபாய்க்கு 10 ரூபாய் கம்மியாக இருக்குது. இன்னொரு 1000 ரூபாய் வந்து அது எமர்ஜென்சி கேஷாக வந்து எடுத்து வச்சுருவோம் தனியாக. இப்போ என்னால் இவ்வளோ தான் வந்து என்னால் சேமிக்க முடியும்னு ஒரு டார்கெட், என்னுடைய கோல் வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு சேமிக்கணும்னு இருந்தது. என்னால் வந்து 2000 ரூபாய்க்குள்ளே தான் வந்தது. எமர்ஜென்சி கேஷாக வந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைப்பேன். வந்து நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, ஒரு உங்கள் பூஜை அறையில் ஒரு ஃபோட்டோ பின்னாடியோ எங்கேயோ எடுத்து வைங்க, ஒரு 1000 ரூபாய் தனியாக எடுத்துவங்க. திடீர்னு குழந்தைங்க உடம்பு சரியாதாகும், இல்லை திடீர் செலவு ஊர் பயணங்கள் போகிறது வரும், அந்த மாதிரிக்கும் தனியாக எடுத்து வைங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால் தனியாக அது இருக்குது. அப்படி காசு செலவாச்சுன்னா ஒரு 500 ஒரு 700 செலவு மீதம் இருக்கிறது அப்படியே எடுத்து வச்சலாம். திரும்ப வந்து அது இதில் வந்து ஜாயின் பண்ணாதீங்க. செலவையும் சேமித்து வார சேமிப்பு செய்தேன். இதை வந்து நான் செலவெல்லாம் எப்படி சேமிச்சேன்றதை ஃபுல் டீட்டெயிலாக கொடுக்குறேன். என்னுடைய பட்ஜெட் வந்து வீடியோ காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எவ்வளோ வந்து பட்ஜெட் உங்களுக்கு சம்பளம், அது எப்படியெல்லாம் பிரித்து இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து இன்னொரு வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ஃபுல் லென்த் ஆகிடும். அதனால் இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் சேமிப்பு இவ்வளவு. அந்த ஆகஸ்ட் மாதம் சேமிப்பு வந்து நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி வீட்டு செலவுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அது எப்படி செஞ்சேன்றது இப்போ வந்து 10,000 வீட்டு செலவுக்காக கொடுத்துருவாங்க அப்படின்னா அப்படி இப்படி நம்ம இது பண்ணி செலவு பண்ணால் கூட கண்டிப்பாக 7,000 அப்படின்றது செலவாகும். எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மளிகை செலவுன்னா 1.5 மாதங்கள் வரா மாதிரி பார்த்துப்பேன். ஆயில் வந்து 2 மாதங்கள் வரா மாதிரி பார்த்துப்பேன். இது எவ்வளோ வாங்குறேன்றதும் காமிக்கிறேன். அரிசி வந்து ஒரு மூட்டை வாங்கினேன் அப்படின்னா 2 மாதங்கள் வரா மாதிரி பார்த்துக்கணும். கேஸும் வந்து 2 மாதங்கள் வரா மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து மில்க்கு வந்து ஒரு 1000 ரூபாய் அதுக்குள்ளே தான் வரும் பால் அப்படி இப்படி போனாக்கா. அப்புறம் இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் தான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். இதுக்கு முன்னாடி இதை பற்றியெல்லாம் நான் ஒவ்வொன்றுத்துக்கும் வீடியோ போட்டிருக்கேன். காய்கறி வந்து வாரத்துக்கு ஒரு முறை வாங்குவோம். நான்வெஜ் வந்து வாரத்துக்கு ஒரு முறை, எக்கு வந்து வாரம் ஒரு முறை. இப்படி தான் வந்து நம்ம பட்ஜெட்டில் நம்ம ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் தாங்க செய்வேன். பெரும்பாலும் வெளியெல்லாம் வாங்க மாட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரூட்டு வந்து இந்த காய்கறி வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து அதுலேயே வந்து மீதமாகுது அப்படின்னா அதில் வந்து ஃப்ரூட்டு வாங்குவேன். அதுக்கப்புறம் வந்து கணவருக்கு அப்படின்னு சொல்லி இதுலேயே தாங்க காசு வந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து 2000 ரூபாய் தனியாக அவங்க செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பெட்ரோல் ஒரு 1000 ரூபாய் வந்து ஆமாம், இது அவங்க செலவு போக மீதம் வந்து அவங்க பண்ணுறது அவங்களுடைய சாமர்த்தியம். நம்ம அதில் வந்து நம்ம ஏன்னா அவங்களுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த இன்சார்ஜ் வராது. சரி எப்படியா போட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆட்டோக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து 1000 ரூபாய், டியூஷன் ஃபீஸு ஒரு 500 ரூபாய் போகுது. என்னுடைய புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் அப்படி இப்படி யோசனை பண்ணி பண்ணி இதில் இதை எடுத்து அதில் போடணும், அதில் எடுத்து இதில் போடணும் அப்படின்னு கொஞ்சம் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து 7000 ரூபாய் வந்து எனக்கு அப்படி இப்படி ஆகும். இப்போ வந்து எப்படி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாலையும் வந்து உறவினர்கள் வந்தாங்க அப்படின்னா அதே செலவு தான் ஆகணும், அதிலே தான் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செலவு பண்ணணும். எமர்ஜென்சி கேஷாக வந்து ஒரு தனியாக வந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுடுவோம். நேட்டிவ் வந்து திடீர் பயணம் அப்படியெல்லாம் போனாக்கா எல்லாத்துக்கும் இந்த பணம் தான் இதுலேருந்து தான் எடுக்கணும் 10,000 ரூபாயிலிருந்து அப்படின்னா. ஏன்னா எங்களுடைய வருமானம் வந்து எவ்வளோ இருக்குன்னா 30,000 ரூபாய். இதில் எப்படி பிரித்து சேமிக்கிறேன்றதை இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.